என் செல்ல குழந்தையே, நீ நம்பிய உறவால் மனது உடைக்கப்பட்டு ஆறுதலுக்கு யாரும் இல்லாமல் தவிர்த்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அதாவது நம்பிக்கை துரோகம் வாழ்க்கையில் சந்தித்து விட்டாய். ஆனால் இந்த நம்பிக்கை துரோகம் செய்தவர் நிலை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது உனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக இதை கேட்டால் நீ மன சந்தோஷம் அடைவாய். செல்ல குழந்தை, நீ இந்த அம்மாவிடம் வந்து வருத்தம் கொள்கின்றாய். என் குழந்தையே, இந்த தாயிடம் வந்து அம்மா எனக்கென மதிப்பை மற்றவர்கள் முடிவெடுத்து விடுகிறார்கள். நானாக எதையாவது செய்ய முயற்சி செய்தால் கூட என்னை தட்டி கீழே தட்டிவிட அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். எனக்கென நல்ல பாதையினை காட்டு, நல்ல வழியினை எனக்கு தந்துவிடு அம்மா என்று என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, ஒவ்வொருவருக்காக ஒரு முறை நீ உன்னை மாற்றிக்கொள்ள முற்படுகின்றாய். ஆனால் காலம் முழுவதும் யாரோ ஒருவருக்காக நீ உன்னை மாற்றிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். உன்னுடைய நிலையிலிருந்து நீ ஒருபோதும் தவறிவிடாதே. என் குழந்தையே, யாருக்கும் அடிமையாக இருந்து வாழ வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்காதே. என் தங்க பிள்ளை, நீ மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற மதிப்பினை அவர்கள் சரியாக பயன்படுத்துவாரா? ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த மதிப்பினை தொடர்ந்து கொடுக்கலாம். அவர்கள் தவறாக பயன்படுத்தி உன்னை அடக்கியாள முயற்சி செய்வார்களானால் நிச்சயமாக அவர்கள் அவமானப்பட போவது அவர்கள்தான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தை, நீ இன்று நீ இருக்கின்ற சூழ்நிலை, உனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், நீ தனித்து நிற்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்ற உன்னுடைய சுயநிலை எல்லாம் இந்த தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை, நீ ஒரு சமயத்தில் பல முன்னே அவமானப்படுத்தப்பட்டு வாழ்க்கையில் நாம் எல்லாம் ஏன் இருக்கின்றோம், நமக்கு எல்லாம் என்ன வாழ்க்கை என்று நினைக்கின்ற அளவிற்கு மற்றவரின் முன்னிலையில் என் குழந்தை நீ அவமானப்படுத்தப்பட்டு என் பிள்ளையின் மனநிலை அப்போது எப்படி இருந்தது என்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். அந்த நிலை, அந்த சூழ்நிலை உனக்கு கடினமானதாக இருந்தாலும் நல்லதொரு பாடத்தை என்று கற்றுக் கொடுத்தது. உன்னை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் மற்றவர் முன்னிலையில் உன்னை தாழ்த்தி பார்க்க நினைத்தார்களோ, அவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் மற்றவர் முன்னிலையில் நல்ல நிலையை அடைந்து விட வேண்டும், அவர்கள் உன்னை பார்த்து மலைக்க வேண்டும் என்றுதான் என் குழந்தை நீ ஆசைப்படுகின்றாய்.
என் தங்கமே, உன்னுடைய ஆசை மிகவும் நேர்மையானது. என் குழந்தை என்னை அவமானப்படுத்திய முன்னிலையில் வாழ்ந்து காட்ட ஆசைப்படுகின்றேன். எனக்கு உன்னுடைய ஆசீர்வாதத்தை மட்டும் கொடுத்து விடு என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? நீ இப்போது என்னை தேடி வந்திருக்கின்றாய். இந்த தாயானவளின் ஆசீர்வாதத்தை நீ தேடி வந்திருக்கின்றாய். அம்மா, உன்னுடைய ஆசீர்வாதத்தினால் நான் என்னுடைய முயற்சிகளை சரியாக செய்து இப்போது வெற்றி பெறுகின்ற இடத்தில் வந்துவிட்டேன். இப்போது உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு முழுமையாக தேவைப்படுகின்றது. என் தங்க பிள்ளையே, இன்னும் சற்று தூரம்தான் நான் செல்ல வேண்டியது இருக்கின்றது. அதை நீ என்னோடு சேர்ந்து எனக்கு உதவி செய்ய, எனக்கு அந்த வெற்றியடைய பெற்று கொடுத்து விடு தாயே. நான் வாழ்நாளில் நான் அடைந்த மிக பெரிய ஆசை இது மட்டும்தான். அதனை நிறைவேற்றி தந்துவிடு அம்மா என்று கேட்டிருக்கின்றாய். இத்தனை நாட்களும் நீ செய்கின்ற உன்னுடைய முயற்சியும் உன் உழைப்பையும் பார்த்து உன் தாயானவள் நான் மனமகிழ்ந்து என் குழந்தைக்கு வெற்றியினை பரிசாக தந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது வந்திருக்கின்றேன். உன் வராகி அம்மா உன்னை கைவிட்டு விடுவாள் என்று நீ கனவிலும் கூட நினைக்க வேண்டாம். நான் எப்போதுமே உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு சொல்லத்தான் நான் இப்போது உனக்காக வந்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ என்னை தேடி வரவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன் தாயானவள் நான் தான் எப்போது உன்னை தேடி உனக்கான வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன். நானே உன்னை தேடி வந்து விட்டேன் என்றால் உன்னை நிச்சயமாக வாழ்க்கையின் உயர்த்த போகின்றேன் என்கின்ற அர்த்தம்தான் குறிக்கின்றது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை வசைப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் உன்னை நிமிர்ந்து பார்க்கின்ற அளவிற்கு நீ நல்ல உயரத்திற்கு செல்ல போகின்றாய். நீ உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய போகின்ற நேரம் அவர்களுக்கான கெட்ட நேரம் ஆரம்பித்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. மற்றவரின் மனதை நோகடித்து அதில் சந்தோஷப்படுபவர்கள் நீண்ட காலம் சந்தோஷமாக ஒரு நாளும் வாழ முடியாது.
தங்க பிள்ளையே, நீ நம்பிய உறவால் உன் மனது உடைக்கப்பட்டு இருக்கின்றது. உன் அம்மா உனக்கான உற்சாகத்தை அவர்கள் கொடுத்திருந்தால் நீ எங்கேயோ நல்ல நிலைக்கு சென்றிருப்பாய். அதை விடுத்து தேவையில்லாமல் உன் மனதை வேதனைப்படுத்தி உன்னால் முடியாது என்று உன்னை தாழ்த்தத்தான் நினைப்பார்களே தவிர ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய முன் வரவில்லையே. அவர்களை நம்பி சில நாட்கள் நீ ஏமாற்றத்தை தான் தருகின்றாய். என் குழந்தையே, நீ உடனடியாக இந்த முயற்சினை தொடங்கவில்லை என்றால் உனக்குள் எத்தனையோ போராட்டங்களும் எத்தனையோ வேதனைகளும் என்று நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். அவர்களின் வார்த்தையை தாங்க முடியாமல் நீ துடிதுடித்து வந்தாய். உன் அம்மா உன் அருகில் இருந்து உனக்கு அப்போது ஆறுதலை சொல்லிக் கொண்டுதான் இருந்தேன். ஆனால் என் பிள்ளை, அதனால்தான் அப்போது ஆறுதல் சொல்லிக் கொண்டு இருந்தேன். என் பிள்ளை, நான் விரைவாக இதிலிருந்து வெளியே வந்து அவர்களிடம் முன்னே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ முடிவெடுத்தாய். என் பிள்ளையே, உன் அம்மா என்னவென்றைக்கும் உன்னை அரவணைத்து கொண்டிருப்பவள். என் குழந்தை, உனக்கு நம்பிய உறவால் நம்பிக்கை துரோகம் செய்தவரின் நிலை என்னவென்றதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு கஷ்டமென்று வந்தால் என் குழந்தை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்பதை நான் உன் அம்மா பார்ப்பேனே தவிர உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை வரக்கூடாது என்று நினைக்க மாட்டேன். உன் வாழ்க்கை வெறுமையாக தான் நீ இதுவரை இருந்திருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த வராகியின் வாக்கினை கேட்கும் பாக்கியம் கிடைக்குமானால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தில் மிகப்பெரிய தெளிவும் கிடைத்துவிடும். அந்த தெளிவினை உனக்கு தருவதற்காகத்தான் அம்மா இங்கு வந்திருக்கின்றேன். நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் இதுவரை நல்ல முடிவுகளாக மட்டும்தான் இருக்கின்றது. இருந்தாலும் என் குழந்தை, நீ குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயத்தில் உனக்கு மிக பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. முக்கிய காரணம் ஒன்று இருக்கின்றது. உன் தாயானவள் எனக்கு அது நன்றாக தெரியும் அல்லவா? என்னுடைய குழந்தை நிச்சயமாக தவறு இல்லை, தவறு செய்யவில்லை. ஏனென்றால் நீ குழம்பும் அளவிற்குத்தான் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. நம்பிய உறவால் தான் நீ நம்பிக்கை துரோகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு வெறுத்திருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக அதற்கு மிக பெரிய காரணம் இருக்கின்றது. என் தங்க பிள்ளை, சற்று காலம் மட்டுமே பொறுத்திரு. பொறுத்திருக்காவிட்டாலும் காத்திரு. எல்லோரிடமும் உள்ள வேஷமும் நிச்சயமாக ஒரு நாள் கலைந்து போய்விடும். அப்போது சிறப்பான செயல்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களில் எத்தனை குழப்பங்கள் உனக்கு இருந்தாலும், எல்லாமே உன்னை போட்டு குழப்பி எடுத்தாலும், எத்தகைய தெளிவும் கிடைக்காமல் திக்கி திணறிக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் காரணம் நீ நம்பிய உறவாகத்தான் இருக்கின்றது. அதை கண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த அம்மாவை நினைத்துக்கொள். உன் தாயானவள் உனக்கு அப்போது நிச்சயமாக மிக பெரிய தெளிவினை தந்து விடுவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நீ அதை என்னிடமிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். குழந்தையே, வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுப்பேன். நீ நம்பிய உறவால் உன் மனது உடைக்கப்பட்ட நம்பிக்கை துரோகம் செய்தவரின் நிலை என்னவென்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.